சரி என்ன?
அண்ணே. இல்ல, போகும்போது அந்த பொண்ணு வீட்டு வழியா தான் போவீங்க?
ஆமா.
இல்ல, போகும்போது அவசரத்துல இந்த ஜாக்கெட்டை மறந்துட்டு போயிடுச்சு, கொடுத்துட்டீங்கன்னா thanks.
பத்து வருஷமா ஒரு லிங்க், இவ அடிக்கடி அங்க போயிட்டு போயிட்டு வருவா.
பத்து வருஷம் லிங்க் அடிக்கடி எங்க அக்கா போயிட்டு வருவாளா? அட நார பயல,
எப்பவாச்சுண்ணா
எப்பயாச்சும் இருக்க கூடாது, எப்பயுமே அந்த பழக்கம் உனக்கு இருக்க கூடாது.
ஒரு விஷயம் இருக்கு, ஆனா இல்ல.
புரியலையே.
இந்த பொண்ணு இருக்கா?
இருக்க
இருக்கா? இது இருக்கு ஆனா இல்ல.
உன்ன மாதிரி ஒரு ஈன பிறவி நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. உன்னை சேர்த்தான்.
வெளியில மக்கள் காரி துப்புனா பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அது அவங்களுக்கு பழக்கம் தான். கார்னர் பண்ணாதீங்க, இவங்க வந்து டார்கெட் பண்ணாதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க, அப்படியே விட்டுருங்க. ஏதாவது பண்ணிட்டு போட்டோம், எதுவுமே பண்ணாதீங்க. நீங்க மட்டும் பண்ணக்கூடாது, மத்தவங்கள்ட்டயும் சொல்லணும். இதை நீங்க இதை அட்வைஸா எடுத்துக்கிட்டாலும் சரி, டிப்ஸா எடுத்தாலும் சரி.
These are my private parts, private parts, private parts. These are my private parts. Nobody should see them. Nobody should touch them.
நம்ம வீட்டுக்குள்ள பயந்துட்டு உட்கார்ந்து இருக்காருங்கிறீங்க, அவரை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு?
டேய் மடையா, விஷயத்தை சொல்லு. உனக்கு விழா எடுக்கிறதா இல்ல விளக்கு மாத்தாலேயே தோர தோரத்தி அடிக்கிறதான்னு நான் சொல்றேன்டா.
முத்துப்பாண்டியோட ஆட்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து லாரியில இத்தத்தண்டியாயிரம் ரூபா எடுத்துட்டு வெட்ட வந்தாங்க.
ஆத்தாடியா
கில்லி மாதிரி இன்னொரு என் தலைவர்.
ஆத்தாடியா
அவரை காப்பாத்திக்க எது வேணாலும் செய்வாரு. நம்பி வந்த தனலட்சுமி கழுத்திலே கத்திய வச்சு எஸ்கேப் ஆனாரா இல்லையா?
ஆத்தாடியா
அவரை போய் பயந்துட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவர் தான் சிஎம்.
ஆத்தாடியா
தனலட்சுமி தான் பினான்ஸ் மினிஸ்டர்.
ஆத்தாடியா ஆத்தாடியா.
சட்டசபையிலே வச்சுக்கோமா கபடி கபடி கபடி.
எங்க வீட்டுக்காரரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
பொம்பளை மேல கை வைக்க மாட்டாங்க தெரியுங்களா?
ஆனா நான் அப்படி இல்லடே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்கு?
எனக்கா? அவர் தான்.
யார சொல்றான்? என்னைய தாப்பா சொல்றேன்.
தளபதி.
தளபதி எதனால அவர் ஆதரிக்கிறீங்க? தளபதி
நாங்க என்ன இப்ப இல்ல, அவர் துள்ளாதம்மா துள்ளம் படம் பேர்ல, அதுல இருந்து எங்களுக்கு அவர் பிடிக்கும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அது யாரு கேட்டாக்கா சிம்ரன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்க வந்து தளபதி நாங்கள் நின்னுக்கிறோம். ரெண்டாவது வந்து அவர் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா பேசுவோம். தளபதி தான் எங்களுக்கு முக்கியம்.
தளபதி தான் ஓட்டு போடுவீங்க?
ஆமா, நான் போடுவேன். நாம் தமிழ் நான் போடுவேன் கண்டிப்பா.
தளபதி விஜய்க்கு ஓட்டு போடுறீங்க, எதுக்கு ஓட்டு போட போறீங்க?
அவரு தான் போடும்பா, வேற யாருக்கு போட முடியும்?
அதான் யாருக்கு போட போறீங்க?
நாம் தமிழ், நாம் தமிழ்.
எப்படிரா ஏ எப்படிரா?
நாம் தமிழர்.
ஆமா.
யாரை பிடிக்கும்?
தளபதி தான் முடியும்.
தளபதியை பிடிக்கும்.
ஆமா, பிடிக்கும்.
தளபதிக்கு ஓட்டு போட போறீங்க.
தளபதி ஓட்டு போடுவோம்.
தளபதியோட
நீங்கெல்லாம் எங்கடா இருக்கீங்க? ஐடி நீ மூலம் வர கடல் பருவ மாதிரி எனக்கு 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 என்ன வந்தா
கட்சி பேருனா
ஏன்னு சொன்னா
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
காமெடி காமெடி பண்ணுவோம் சார்.
யானை சின்னம்.
ஆமா.
நாம் தமிழர் சொன்னீங்க.
நாம் தமிழ், அதான் அதான் நாம் தமிழ் தானே அது? அதான் யானை சின்னம்.
நைட்டு என்ன சரக்கு பாடிச்ச?
நாங்க போடுறோம், என் பங்காளி மொத்த பேரும் அதுதான் போடுவோம்.
யானை சின்னத்துக்கு.
ஆமா, யானை சின்னத்துக்கு கண்டிப்பா போடுவோம்.
யானை சின்னத்துக்கு போட்டா நாம் தமிழர் வந்துரும்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
நான் அதுதான் போடுவான்.
சரி, ஓகே.
வேற எதுவும் போட மாட்டேனா? உண்மைதான், என் தளபதி அவர் தான்.
உள்ள இருக்க வேண்டிய லூசு பயலுலாம் வெளியே இருக்கிறானு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிவிகே தான் ப்ரோ. பாட்டு சும்மா வேற மாதிரி இருக்குது, வெறித்தனமா இருக்கு. நம்ம விஜய் அண்ணன் தான் ப்ரோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அண்ணன் தான் ஜெயிப்பாரு.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா.
ஒன்ஸ் மார்க் கூட போட மாட்டாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்டாலினோட அழுத்தமா. ஓப்பனாவே சொல்றேங்க, எந்த ஒரு படத்துக்கு ஒரு ஃபர்ஸ்ட் லுக்ல இருந்து பாட்டில்ஸ்க்கு இவ்வளவு தடை ஏன் பயமா?
பைத்தியம் அதெல்லாம்.
பைத்தியம்
என்னங்க? போ போ போ.
ஏங்க பைத்தியக்காரங்க எப்படி பூட்டி வைங்க, உள்ள பூட்டி வைங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டேய் உங்க புறா பத்தி வீட்டுக்கு அனுப்ப போறது உறுதி. பாட்டை ரீ ரிலீஸ் பண்ணி திரும்பி இந்த பாட்டை ஒன்ஸ் மோர் போட விடல. இதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா இந்த திருட்டு திராவிட மாடல் திமுக அரசு ஆட்சியில் இருக்கும்.
என்ன பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறானா? டேய் அதான் சொல்றேன்லடா.
எங்க அங்கிள், எங்க சொல்லு அங்கிள் இல்ல சார், ஸ்டாலின் சார் தான் காரணம்.
எல்லா பைத்தியங்களுமே மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில பைத்தியங்க ஊருக்குள்ளேயும் சுத்திட்டு தான் இருக்கு.
அப்படி என்னங்க அழுத்தம்? எங்களை நிம்மதியா வந்து படமாச்சு கொண்டாட
பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து.
எல்லா ஊழல் நீங்க பண்ணிக்கிட்டு இன்னைக்கு வந்து நாங்க
ஏண்டா பேசாமே இருக்க மாட்டியாடா? போற இடத்துல எல்லாமே கம்ப்ளைண்ட் தான்டா.
ஆனா நீங்க இருந்தாலும் ஒரு ஒன்ஸ் மோர் போட்டிருக்கலாம். இதுக்கு அழுத்தம் கொடுக்கிற ஸ்டாலின் திறனற்ற திருட்டு திராவிட மாடல் திமுக அரசுக்கு
அவன் அரெஸ்ட் பண்ணி கொள்ளுங்கயா.
இவர் மேல நாங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாது சார். இவர் பைத்தியம் சார், சட்டப்படி செல்லாது.
விஜய் நான் வரேன்.
எதுக்கு பிஜேபியோட கால் நக்கிறதுக்கா? நாற்பது நாள் கழிச்சு இப்பதான் வயசுக்கு வந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வந்து மக்களுக்கு முன்னாடி வாய் திறந்து பேசுறாங்க. இப்ப வந்து வயசுக்கு வந்த பொண்ணு கூட ஒரு நாள் ரெண்டு நாள் மேக்சிமம் வீட்டை விட்டு வெளியே வந்துருவாங்க. இவர் நாற்பது நாள் எடுத்துக்கிட்டார் பேசுறதுக்கு.
வருத்தப்படுறியா? நமக்கு தான் சூடு சொரணே கிடையாது. இது எப்பவும் நடக்கிறது தானே, சும்மா மூஞ்சி அப்படி வச்சுட்டேன்.
இது ஒரு ஃபயரான ஸ்பீச், இது ஒரு மாசான ஸ்பீச், இது ஒரு கம்பேக்னு சொல்லிட்டு இந்த தற்கொலைங்க வந்து வீடியோ போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க.
உங்களை எல்லாம் திருத்துறதுக்கு ஹண்ட்ரட் பெரியார்ஸ் வந்தாலும் முடியாதுடா.
ஏன்னா இவர் மேல எந்த தப்பும் கிடையாது, நாற்பது ஒரு ஃபேமிலியை தத்து எடுத்துட்டாரு. இவர் மேல எந்த தப்பும் கிடையாது, இருபது லட்ச ரூபாய் கொடுத்துட்டாரு. இவர் மேல எந்த தப்பும் கிடையாது, இவர் வந்து மன்னிப்பு கேட்டாரு. இவர் மேல எந்த தப்புமே கிடையாது, மாசம் மாசம் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அஞ்சாயிரம் கொடுத்துட்டு இருக்காரு. இவர் மேல எந்த தப்புமே கிடையாது, பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட படிப்பு செலவும் சரி கல்யாண செலவும் சரி சொந்தமா இவரே ஏத்துக்கிட்டாரு. ஏன்னா இவர் மேல எந்த தப்புமே கிடையாது. சூப்பர் குட் திங், நீங்க செஞ்சது ரொம்ப நல்லது.
கைதட்ட மாட்டேங்கிறாங்க.
என்ன சொன்னாலும் இவங்க கை தட்டுறாங்க, அதுக்கு ஏதாவது வச்சிருக்கீங்களா?
கைதட்டுறேன்.
அந்த வீடியோல ஒரு கோமாளி பேசியிருப்பான், செந்தில் பாலாஜி பெரிய ரவுடி இல்ல நான் பெரிய ரவுடியான்னு உங்களுக்கு ஆறே மாசத்துல நான் உங்களுக்கு காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுருக்காரு.
வாண்டடா வந்த ரவுடிங்கிற நம்ப மாட்டேங்கிறேன். ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், எல்லாரும் பாத்துக்க நானும் பெரிய ரவுடி தான்.
ஆக மொத்தத்துல நீங்க கட்சி ஆரம்பிச்சது மக்களுக்கு நல்லதுக்காக இல்ல, உங்களோட ரவுடிசம் காட்டுறதுக்கு.
இது என்ன இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு தெரியல. இப்ப ஃபார்ம் ஆகி இவங்க என்ன பண்ண போறாங்க?
மக்கள் நல்லது செய்ய வரல, குழந்தைகளுக்கு படிப்புக்காக வரல, விவசாயத்துக்காக வரல, பெண்கள் பாதுகாப்பு வரல. ஆக மொத்தத்துல மக்களுக்காக நீ கட்சியே ஆரம்பிக்கல.
இந்த காசை ஜனங்களுக்கு என்னங்க செய்யும்? ஒண்ணும் செய்யாது, தந்தா மட்டும் வாங்கும்.
உங்களோட ரவுடிசம் காட்டுறதுக்காக தான் நீ கட்சி ஆரம்பிச்சிருக்க. அதுக்கு எதுக்குடா கட்சி ஆரம்பிச்சீங்க? ரெண்டு பேரும் கத்தி எடுத்துக்கோங்க, மாத்தி மாத்தி குத்துங்க. எவன் உயிர் கடைசி வரைக்கும் நிக்குதோ அவன் தான் பெரிய ரவுடி.
யார பாத்துடா கேன பையன்? பரதேசி பையன் மகனே.
நீ தான்டா பரதேசி பையன்.
கன்ஃபார்மா சொல்றேன், இதுல செந்தில் பாலாஜி தான் ஜெயிப்பாங்க. ஏன்னா கத்தி எடுத்த உடனே எடுத்தேன் பாரு ஓட்டேன்னு ஒன்னு உடனே வந்து ஓடிடுவான்.
உங்க ஆளை வச்சு வாயை வெட்டல என் பேர் உண்டி புரியலடா. தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கு. குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது. ஆண்டவா.
ரன்னிங் ரேஸ்ல தானே யார் ஃபர்ஸ்ட்னு சொல்லு. ஓடுகாலி விஜய் ஃபர்ஸ்டா வருவார். வணக்கம், நான் தான் உங்களோட கெஸ்மி கண்டி. ஒரு தற்கொலை கோமாளி வந்து டிஎம்கே பத்தி எல்லாம் பேசுறாங்க.
இப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
அன்னைக்கு படம் ரிலீஸ்க்காக
ஏடிஎம்கே கால் நக்கனாங்க,
இன்னைக்கு கரூர் இஷ்யூஸ்க்காக பாஜக கால் நக்கறாரு. இந்த கட்சி ஸ்டேபிள்ல நிக்கிறதுக்காக இன்னும் எத்தனை கால் நக்க போறாருன்னு எனக்கே தெரியல. நக்கறதா இவரோட பொழப்புன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நக்கிட்டு போ.
டிஎம்கே பத்தி பேசுறதுக்கு ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் இப்போ ரீசெண்டா கோயம்புத்தூர்ல ரேப் கேஸ் நடந்துச்சு.
பெண்களின் மேல் கை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல, தலையை.
அந்த ரேப் கேஸ அடுத்த நாளே சுட்டு பிடிச்சிட்டாங்க. நான் கூட போட்டேன், ஸ்டாலின் சார் என்ன சார் பண்ண போறீங்க அப்படின்னு. ஆனா அவரு அடுத்த நாளே சுட்டு புடிச்சிட்டாங்க. ஆனா உங்க கட்சியில இவ்வளவு தூரம் கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு, இவ்வளவு தூரம் நடந்துட்டு இருக்கு, என்னன்னு பாக்குறீங்களா? பாருங்க.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே நரசிங்கராயன் பேட்டையில் போக்சோ வழக்கில் தவெக நிர்வாகி சரவணன் கைது. பதிமூணு வயது சிறுமியை காதலிக்க கட்டாயப்படுத்தி பாலியல் தொல்லை பாலியல் தொல்லை அளித்ததாக புகார்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
அது மட்டும் இல்லாம தாவேகாவோட இன்னொரு நிர்வாகி அவர்களையும் நான் ஸ்கிரீன்ல போறேன் பாருங்க, போக்சோ வழக்கில் கைது. அது மட்டும் இல்லாம தவெக கஞ்சா கடத்தல் வழக்கில் கைது. அது மட்டும் இல்லாம கஞ்சா குடித்து விட்டு வாகனம் ஓட்டிய தவெக நிர்வாகி கைது. இந்த மாதிரி நம்மளோட இயக்கத்திலேயே, நம்மளோட தாவேகாவோட இயக்கத்திலேயே இத்தனை பேர் வந்து பெண் குழந்தைகளை சீரழிக்கிற ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு எங்க அண்ணனால கட்சி நடத்த முடியாதுடா.
பொண்ணு பதிமூணு வயசு பொண்ணு என்ன லவ் டார்ச்சர் பண்ணி அந்த பையன் இருபத்தஞ்சு வயசு பையன் சரவணன் ஒரு பையன் சார். அந்த பையன் என் பொண்ணை நேற்று ஒரு ஃபங்க்ஷனில் கூட்டின்னு போய் என்ன பண்ணான்னு தெரியலங்க சார். அவ அக்கா சங்கீதா, அந்த மாவட்ட செயலாளர் விஜய், மாவட்ட செயலாளர் குணசரவணன், சங்கீதா, இவங்க மூணு இட்டுன்னு போய் என் பொண்ணை என்ன பண்ணாங்கன்னு தெரியல சார். வீட்டுக்கு அழுதுன்னு வந்து என்னன்னு கேட்டால் எதுவும் சொல்லுங்க சார். சரி நான் காலையில் விடிஞ்சு பேசிக்கலாம் ப படுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு போய் படுக்க சொன்னேன். திடீர்னு போய் பார்த்தா தூக்க மாட்டேன்னு தொங்குது சார் என் குழந்தை. மூணு மாசம் மூணு மாசம் இப்ப அது அதிகமா மூணு மாசம் ரொம்ப டார்ச்சர்.
மக்கள் இயக்க நிர்வாகி ஒருவர் பெண்களை வைத்து பாலியல் தொழில் செய்த சம்பவத்தில் போலீசாரிடம் சிக்கியுள்ளது.
நெக்ஸ்ட்.
விஜய் மக்கள் இயக்கத்தின் மத்திய சென்னை மகளிர் அணி மாவட்ட செயலாளராக உள்ள ஏஞ்சல் என்பவருடன் முத்து திருமணத்தை மீறிய பந்தத்தில் இருப்பதாகவும் திவ்யா குற்றம் சாட்டியிருக்கிறார்.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் பெண் நிர்வாகி ஒருவர் கஞ்சா விநியோகம் செய்தது பரபரப்பை ஏற்படுத்தி.
பாத்தீங்களா இவ்வளவு தூரம் நடந்திருக்கு, என்னடா புடுங்கினீங்க, என்னடா கிழிச்சிங்க, ஒரு ஆக்ஷன் நீங்க எடுத்தீங்களா? ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி இவ்வளவு தூரம் ரேப் கேஸ், இவ்வளவு தூரம் திருட்டு கேஸ், இவ்வளவு தூரம் கஞ்சா கேஸ், எல்லா போட்டோண்டையும் பண்றது. இந்த லட்சணத்துல ஸ்டாலினை நோட்டுறது, சீமான் அண்ணாவை நோட்டுறது, சாட்டை அண்ணாவை நோட்டுறது, இதெல்லாம் ஒரு பொழப்பு நாய்களா. முதல்ல அடுத்தவங்க கட்சியை பத்தி குறை சொல்றதுக்கு முன்னாடி தான் கட்சி எந்த லட்சணத்துல இருக்குன்னு முதல்ல பாருங்க. அதுக்கப்புறம் அடுத்தவங்க கட்சியும் நொட்டலாம். சரியா? இங்க வா, இங்க வாயேன், பட.